அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, இன்று நாம் ஜியாரத் செய்ய வந்திருக்கக்கூடிய இரணேசிய பெருந்தகையினுடைய வாழ்வியல் வரலாறு என்பது உலக புகழ் பெற்றது. பல்வேறு அற்புதமான நிகழ்வுகளும் பல்வேறு ஆச்சரியம் தரும் தகவல்களையும் கொண்டது. அவர்கள் தாங்கள் பயணித்து வந்த ஒவ்வொரு இடங்களிலும் தங்களுடைய அடையாளங்களையும் இஸ்லாமிய வாழ்வியலையும் மக்களுக்கு பரிசளித்து வந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்வியல் என்பது வரலாற்றிலே எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் உணரலாம். அவர்கள் யார், அவர்களுடைய வாழ்வியல் வரலாறு என்ன என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக பார்ப்பதற்கு நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரே ஒரு பகுதியாக வரும் என்று சொல்ல முடியாது. பல 2, 3, 4 பகுதிகளாக கூட வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக அந்த இரணேச பெருந்தகையினுடைய வாழ்வியல் வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்வியல் விஞ்ஞானம், மெஞ்ஞானம், ஆன்மீகம் மற்றும் அரசியல் என அத்தனையும் கலந்திருக்கிறது. அவர்கள் எல்லா துறைகளிலுமே தங்களுடைய அடையாளத்தை பதித்திருக்கிறார்கள் என்பதற்கு அவர்களுடைய வாழ்வு வரலாறு ஒரு அவர்களுடைய ஆதாரபூர்வமான வரலாறு நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதை ஒரு பகுதிக்குள் முடித்துவிட முடியாது. அவர்கள் யார், அவர்களுடைய வாழ்வியல் வரலாறு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சூஃபி டிவியை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். வாருங்கள், அந்த இரணேச பெருந்தகையினுடைய அற்புதமான வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, அது கிபி 965ஆம் ஆண்டு ரோமானிய பேரரசர் தஸ்கினுடைய படைகள் சிரியாவின் தலைநகரான திமிஷ்கேல், அதாவது டமாஸ்கஸை சுற்றி வளைத்திருந்தது. விடிந்தால் போர். மிக பெரும் படையுடன் வந்திருக்கக்கூடிய தஸ்கினுடைய படையை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று சிரியாவின் பேரரசர் சையத் அகமது கபீர் அவர்களுடைய தலைமையில் மந்திரி பிரதிநிதிகள், தளபதிகள் மற்றும் முக்கியஸ்தர்கள், நாட்டின் முக்கியஸ்தர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் அந்த சத்தம் அவர்களுக்கு கேட்க துவங்கியது. மெல்ல மெல்ல ஆரம்பித்த அந்த பறையடிக்கும் அல்லது கொட்டடிக்கும் சத்தமானது பயங்கரமாக, அதிபயங்கரமாக மிரட்டும் அளவிற்கு பிரம்மாண்டமாக சத்தமாக கேட்க துவங்கியது. யார் இது இப்படி ஒரு இசையை, இப்படி ஒரு பறையை அடிப்பது என்று எல்லோரும் சென்று பார்த்து கொண்டிருக்க, திமிஷ்கஸ் அதாவது தமாஸ்கஸினுடைய அரண்மனையின் உச்சியிலிருந்து தான் அந்த சத்தம் கேட்டது. அப்படி ஒரு பறையை அடித்தது வேறு யாருமல்ல, பேரரசர் சையத் அகமது கபீர் அவர்களுடைய 7 வயது மகனார்தான் அப்படி ஒரு பறை இசையை அடித்தார்கள். அந்த பறை இசையானது அரண்மனையை மட்டும் கேட்கவில்லை, அருகில் உள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் கேட்கவில்லை, ஒட்டுமொத்த சிரியாவினுடைய, அதாவது ஷாம் தேசத்தினுடைய தலைநகரான டமாஸ்கஸ் முழுவதும் ஒலித்தது. சாதாரணமாக இல்லை, மிக கொடூரமாக ஒலித்தது. மக்கள் என்ன இப்படி ஒரு சத்தம் இருக்கிறது என்று கேட்டு பயந்தவர்களாக வியந்தவர்களாக எங்கு வருகிறது என்று அந்த திசையை நோக்கி வரத் துவங்கினார்கள். டமாஸ்கஸ் முழுவதும் கொடூரமாக ஒலித்த அந்த பறை சத்தத்தினுடைய கொடூரம் அடுத்த நாள் காலை தன் பெரும் படையுடன் செல்வச்செழிப்பு மிக்க டமாஸ்கஸ் நகரை கொள்ளையடித்து விடுவோம் என்று காத்திருந்த ரோமானிய கொள்ளைப்படை தலைவன் தஸ்தக் என்பவனுக்கும் அவர்களுடைய படைகளுக்கும் கொடூரமாக ஒலித்தது. இந்த கொடூரம் தங்களுக்கு அடிக்கப்பட்ட சாவுமணி என்று பயந்து போன அந்த தஸ்தக் என்கின்ற கொள்ளையனும் அவன் தலைமையின் கீழ் வந்திருந்த பெரும் படையும் அவசர அவசரமாக தங்களுடைய முற்றுகையை விட்டுவிட்டு டமாஸ்கஸ் நகரை விட்டு வெருண்டோடினார்கள். நாளை விடியல் மிக மோசமானதாக இருக்கும் என்று பயந்து போயிருந்த டமாஸ்கஸ் மக்கள் இந்த பெரும்படை இந்த பறை சத்தத்தின் காரணமாக வெருண்டோடுவதை கவனித்து மகிழ்ந்தவர்களாக இந்த பறை இசையை இசைத்தது யார் என்று பார்ப்பதற்காக சத்தம் வந்த பகுதியான டமாஸ்கஸின் அரண்மனையை நோக்கி நகர்ந்தார்கள். இப்படி டமாஸ்கஸ் மக்களையும் அரசையும் காத்த அந்த பறை இசையை எழுப்பியது வேறு யாருமல்ல, அவர்கள்தான் சிரியாவின் பேரரசர் ஹல்ரத் சையத் அகமது கபீர் பேரரசி பதுகுனிசா தம்பதியின் மகனாரான 7 வயது நிரம்பிய இளவரசர் ஹல்ரத் முத்தஹருத்தீன் ஆவார்கள். இவர்களுக்கு ஹல்ரத் ஜலாலுத்தீன் என்கின்ற ஒரு தம்பியும் உண்டு. இவர்களுடைய பரம்பரை ஒன்றும் சாமானியது அல்ல. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய வம்ச வழியில் தொடரும் நம் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரம்பரையில் வரக்கூடிய அஹ்லுல் பைத் பரம்பரையைச் சார்ந்தவர்களாக இருந்தார்கள். அரண்மனையினுடைய உப்பரிகையில் வெகுநேரம் பறை இசையை எழுப்பிக் கொண்டிருந்த ஹல்ரத் முத்தஹருத்தீன் அவர்கள் நீண்ட நேரம் பறை இசையை எழுப்பியதன் காரணமாக ஏற்பட்ட களைப்பில் மயங்கி விழுந்தார்கள். இதை பார்த்த மன்னரும் மந்திரி பிரதாதிகளும் அவர்களை மீட்டு அவர்களை தூக்கி வந்து மண்டபத்தில் படுக்க வைத்து சுற்றியிருந்த பணியாட்கள் அவர்களுக்கு சாமரம் வீச உடனடியாக அங்கு அரசவை ஹாஜியான பக்தியார் முஹம்மது வரவழைக்கப்பட்டார். அவர் ஒரு குவளையிலே தண்ணீரை எடுத்து அதில் சில ஆயத்துகளையும் கண்மணி நாயகத்தின் மீதான புகழுரைகளான சலவாத்துகளை ஓதி ஊதி இளவரசர் ஹல்ரத் முத்தஹருத்தீன் அவர்களுடைய முகத்தில் தெளிக்க அதுவரை மயக்கத்தில் இருந்த அவர்கள் கண் விழித்தார்கள். அப்பொழுது ஷாம் தேசத்தினுடைய பேரரசர் ஹல்ரத் சையத் அகமது கஃபீர் அன்னவர்கள் தம்முடைய மகனாரை பார்த்து கேட்டார்கள், மகனே, என்ன நடந்தது என்று. அதற்கு பதிலளித்த இளவரசர் ஹல்ரத் முத்தஹருத்தீன் அன்னவர்கள், இன்று காலை நான் ஒரு கனவு கண்டேன். நம் மனிதகுலத்தின் தந்தையான ஆதிபிதாவான ஹல்ரத் ஆதம் அலைஹி வஸல்லம் என் கண்முன்னே தோன்றினார்கள். மகனே, உமது நகரை ரோம் நாட்டு கொள்ளையர்கள் சூழ்ந்துள்ளார்கள். நீர் எழுந்து உம்முடைய பாட்டனார் ஹல்ரத் சையது எஹ்தியாரின் பாரம்பரிய பறை எடுத்து அரண்மனையின் உச்சியில் நின்று முழக்கம் எழுப்பவும், பகைவர்கள் விரண்டோடுவார்கள் என்று சொன்னார்கள். அதையே நான் ஏற்றுக்கொண்டு அதையே இன்று நான் செய்தேன் என்று இளவரசர் ஹல்ரத் முத்தஹருதீன் பதில் சொல்ல, இந்த பதிலை கேட்டு பரவசப்பட்ட ஹாஜியார் பக்தியார் முகமது அவர்கள், தப்லே ஆலம் ஜிந்தாபாத், தப்லே ஆலம் ஜிந்தாபாத், சையது முத்தஹருதீன் நீரூடி வாழ்க, சையது முத்தஹருத்தீன் நீடூடி வாழ்க என்று உணர்ச்சி வசப்பட்டவர்களாக கோஷம் எழுப்பினார்கள். இதை கேட்ட மக்களும் பரவசம் அடைந்து தங்களையும் தங்களுடைய வாழ்வையும் தங்களுடைய உடைமைகளையும் பாதுகாத்த பாதுகாப்பிற்கு காரணமாக இருந்த ஹல்ரத் சையது முத்தஹருத்தீன் அன்னவர்களுடைய பாதங்களை முத்தமிட்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இப்படி தங்களுடைய 7 வயதிலேயே மாபெரும் அற்புதம் நிகழ்த்தி தங்களையும் தங்களுடைய தேசத்தையும் தங்களுடைய தேச மக்களையும் காத்து தற்போது திருச்சியிலே அடக்கமாகி இருக்கக்கூடிய ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய சிறுவயதில் நிகழ்ந்த ஒரு அற்புத சம்பவத்தை சொல்லி இப்பொழுது துவக்கியிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய முழுமையான வாழ்வியல் வரலாறு அடுத்தடுத்த பகுதிகளில் வரும். இந்த காணொலியை கேட்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனிலே சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் தாதா அவர்களுடைய அடுத்தடுத்து வாழ்வில் நடந்த அடுத்தடுத்த சம்பவங்களை பார்ப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.